Hi to all, அனைவருக்கும் வணக்கம். சோ இந்த கொஸ்டின் வந்து நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, ஆனா இந்த கோணத்துல நீங்க பார்த்திருக்கீங்களா? அதுதான் மேட்டர். ஓகே, சோ போன போன வருஷம், அதாவது T N P S C ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குரூப் போர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்ட கொஸ்டின் தான் இந்த கொஸ்டின். நல்லா கவனிச்சு பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். சோ ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிறது ஏற்கனவே நிறைய ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்பீங்க, இது கொஞ்சம் டீட்டெயிலா வந்து பார்க்கலாம். தொல்காப்பியத்தின் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் என்னன்னு கேட்டிருக்காங்க. மெய்ப்பாட்டியல், இதுதான் ஆன்சர். இது எங்க இருக்கு T N P S C நீங்க வந்து எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆனா பன்னிரெண்டாம் வகுப்பு புக் எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெய்ப்பாட்டியல் அப்படின்னே வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க தொல்காப்பியருடையது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நூல் வெளிக்குள்ள போய் பாருங்க, இந்த கடைசி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்கல்ல, இதுல நம் பாடப்பகுதியில் தொல்காப்பியம் பொருள் அதிகாரத்தின் மெய்ப்பாட்டியலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. தொல்காப்பியம் தமிழ்ல கிடைச்ச மொதல் நூல் வந்து, அதாவது இலக்கண நூல். இது வந்து பாத்தீங்கன்னா இது பத்தி சில தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்காங்க. இதுல நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தமிழ் கவிதை கவிதை இயலின் நுட்பங்களை பேசுகிறது இந்த இது, ஓகேங்களா. அதே நேரத்துல தொல்காப்பிய பொருளதிகாரம் கவிதைகளுக்கான பொருண்மை, உருபுகள், உத்திகள், அழகு ஆகியவற்றை சிறப்புற எடுத்து எடுத்து எம்புகிறது. தொல்காப்பியத்தின் ஆசிரியரான தொல்காப்பியரை தமிழ் சான்றோர் ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் என்று போற்றுகிறார். இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. சோ அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தொல்காப்பியத்துல நாடக பாங்கிற்காக வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்த ஒரு இயல் எதுன்னு கேட்டா மெய்ப்பாட்டியல், ஓகேங்களா. சோ இப்ப இந்த மெய்ப்பாட்டியல் தான் இந்த லெசன் ஃபுல்லாவே நம்ம வந்து ஒரு கிளாஸா கொடுத்துருக்கேன். சரி, இப்ப இவ்வளவுதான் நீங்க வந்து சொல்ல வர்றீங்களா இந்த லெசன் வச்சு அப்படின்னு கேட்டா அதான் இல்ல. இந்த லெசனை தாண்டி சில தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்கணும், ஓகேங்களா. சோ இப்ப நுழையும் முன் அப்படிங்கிறதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. சோ நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள், ஓகேங்களா. சொற்கேட்டார்க்கு பொருள் கண் கூடாதல் என்பார் தொல்காப்பிய உரையாசிரியரான பேராசிரியர் கவி கண் காட்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா கவி கண் காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்துல மெய்ப்பாட்டியல் வச்சு சொல்லக்கூடியது. அப்ப இந்த இந்த நாடகம் இந்த மாதிரி கூத்து பற்றி இலக்கணம் வகுத்தது அப்படின்னு சொல்லி கேட்டா தொல்காப்பியம், தொல்காப்பியத்துல மெய்ப்பாட்டியல் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா. சோ இப்ப நான் எக்ஸ்ட்ராவா சில தகவல் சொல்றேன். பொறுமையா இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு இப்ப எக்ஸ்ட்ராவா சில விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா இலக்கணம் வகுத்த நாடக நூல்கள் என்னென்னு கேட்பாங்க. ஓகே, நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்திருக்கோம், இலக்கணம், அதாவது தொல்காப்பியத்துல இலக்கணத்துக்காக இருக்கக்கூடிய இயல் எது, அந்த நாடகத்துக்காக இருக்கக்கூடிய இயல் எதுன்னு கேட்டா நீங்க வந்து அடிச்சிருவீங்க. ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கு. இப்ப கரண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் போர்ல இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறான். இலக்கணம் வகுத்த நாடக நூல்கள் என்னென்னு கேட்கறான். முறுவல், மதிவாணர் நாடக தமிழ் நூல், சயந்தம், செயிற்றியம், குணநூல், விளக்கத்தார் கூத்து, கூத்து நூல். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடகத்துக்காக இலக்கணம் வகுத்த நூல்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமான சொற்றொடர்கள் நீங்க வந்து கண்டிப்பா பார்க்கணும். இதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் வந்து கொடுத்துட்டேன். தொல்காப்பியம் மெய்ப்பாட்டியல்ல வந்து பாத்தீங்கன்னா நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்துள்ளது. இதுதான் கொஸ்டின் நான் கேட்டிருந்தேன். இப்ப அடுத்தது கொஸ்டின் இப்படி கேட்பாங்க, நாடக அரங்கம் இருந்த செய்தி எதுல நீங்க பாக்குறீங்க, அதுவும் திருக்குறள்ல எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டா இங்க வந்து கொடுத்துருக்காரு பாருங்க. கூத்தாட்டவை தற்றே அப்படின்னு வள்ளுவர் சொல்றாராம். ஓகே, சோ இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கலாம். திருக்குறள்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படின்னு சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் யாரை பத்தி சொல்றாரு? மாதவியை பத்தி சொல்றாரு. ஓகேங்களா? சோ இது ஒரு கொஸ்டினா கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது தனிப்பாடலுக்கு மெய்ப்பாடு தோன்ற ஆடுவது வந்து பாத்தீங்கன்னா நாட்டியம், டான்ஸ். ஏதேனும் ஒரு கதையை தழுவி வேடம் வேஷம் போட்டு ஆடுவது நாடகம். நல்லா கவனிச்சுக்கோங்க, நாட்டியம்னா என்ன, நாடகம்னா என்ன அப்படின்னு சொல்லிருக்காங்க. தனிப்பாடலுக்கு மெய்ப்பாடு தோன்ற, அதாவது மெய்னா உடல் இல்லைன்னா உண்மை, ஓகேங்களா? உடல்பாடு தோன்ற ஆடுவது நாட்டியம். ஏதேனும் ஒரு கதையை தழுவி வேடம் வேஷம் போட்டு ஆடுவது நாடகம். நாட்டியம் நாடகம் ஆகிய இரண்டிற்கும் பொதுவாக கூத்து என்ற சொல் வழக்கில் இருந்தது. அது வள்ளுவரே சொல்லியிருக்காரு. சோ அப்ப இவ்வளவு டீடைல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும். வரக்கூடிய குரூப் போர்ல இதெல்லாம் கேள்விகளாக கேட்க வாய்ப்புகள் உண்டு, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு சின்ன லைக், அப்புறம் subscribe. Thank you so much. Jai Hind.